திருப்பனந்தாள் காசி திருமடத்தில் ஸ்ரீருத்ர பசுபதியார் வைதிக சைவ பேரவை சார்பில் நடத்தப்பட்ட ஸ்ரீருத்ரம் இணையவழி பயிற்சிக்கான சான்றிதழ் மற்றும் பாணலிங்கம் வழங்கும் விழாவில் திருப்பனந்தாள் எஜமான் சுவாமிகள் கலந்து கொண்டு ஆசி வழங்கினார்.
தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் காசி திருமடத்தில் கடலூர் ஸ்ரீருத்ர பசுபதியார் வைதிக சைவ பேரவை சார்பில் நடத்தப்பட்ட ஸ்ரீருத்ரம் இணையவழி பயிற்சி வகுப்புகளில் பயிற்சி பெற்ற நூற்று அறுபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பூஜை செய்வதற்கு ஏதுவாக பாணலிங்கம் வழங்கும் விழா நடைபெற்றது.
திருப்பனந்தாள் காசி திருமட அதிபர் ஸ்ரீலஸ்ரீ காசிவாசி எஜமான் சுவாமிகள் ஸ்ரீருத்ரம் இணைய வழி பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கி அவர்கள் பூஜை செய்ய ஏதுவாக பாணலிங்கம் மற்றும் திருநீறு பிரசாதம் வழங்கி ஆசி வழங்கினார். தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் காசி திருமட இளவரசு சுவாமிகள், குரு ஸ்ரீ சத்ய ஜாதசிவம், கைலை தங்க சிவபிரகாச சுவாமிகள், தத்புருஷ சிவம் சிவனேசன், ஸ்ரீருத்ர பசுபதியார் சைவ வைதிக பேரவை அன்பர்கள் மற்றும் ஆன்மீக பெரியோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஒருங்கிணைப்பாளர் திருப்பனந்தாள் மகேந்திரன் மற்றும் விழாக்குழுவினர் செய்திருந்தனர்.